Best O Best channel அன்பர்களுக்கு வணக்கம். வள்ளல் பெருமான் வாழ்க்கை வரலாறு மற்றும் வள்ளல் பெருமான் வாழ்வின் நிகழ்ந்த அதிசயங்கள் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இதுவரையில் நான்கு பாகங்கள் வெளிவந்துள்ளது. ஐந்தாவது பாகம் தற்போது பார்க்க போகிறோம். முதல் நான்கு காணொலி பார்க்காதவங்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், அவசியம் பார்த்து மகிழுங்கள். வள்ளல் பெருமான் வாழ்க்கை முழுவதுமே அதிசயம்தான். வள்ளல் பெருமான் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் அதிசயமே. காணொலி முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு மிகவும் பிடித்தமான தகவல்கள் தாராளமாக இருக்குது. காணொலி லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி. வாங்க காணொலிக்கு போகலாம். மரணத்தை அறிவித்த மகான் சுந்தர சுவாமிகள் என்ற பெருமகனார் வள்ளல் பெருமானாரை காண வந்தார். வள்ளலாரின் அருள் பொங்கும் முகத்தை பார்த்து பார்த்து பரவசப்பட்டார் அவர். வள்ளலாரை சுற்றி பெருகிய ஆன்மீக அலை இரும்பை காந்தம் இழுப்பது போல் அவரை இழுத்தது. கற்றாரை கற்றாரே காமுறுவர் என்றபடி ஆன்மீக பெரியவரான அவர் இன்னொரு ஆன்மீக வள்ளலான வள்ளலாரால் ஈர்க்கப்பட்டார். வள்ளலாரால் பெரிதும் கவரப்பட்ட அவர் வள்ளலாருடனேயே சிறிது காலம் தங்கியிருந்தார். அவருடன் ஏராளமான ஆன்மீக உரையாடல்களை நிகழ்த்தினார். கேள்விகள் கேட்டு பற்பல சந்தேகங்களிலிருந்து தெளிவு பெற்றார். வள்ளலாரின் எதிரே நின்று பேசாமல் பக்கவாட்டில் நின்று அவர் எப்போதும் உரையாடுவது வழக்கம். தொடர்ந்து அதை கவனித்து வந்த ஒரு அன்பர் வியப்புடன் அது ஏன் என்று அவரை விசாரித்தார். தம் எதிரே நிற்பவரின் ஆன்மீக ஆற்றலை அப்படியே இழுத்து கொள்ளும் பேராற்றல் உடையவர் vallalar என்பதால் தான் நான் பக்கவாட்டில் நின்று பேசுகிறேன் என்று பயபக்தியுடன் சொன்னார் சுந்தர சுவாமிகள். இந்த பதிலை கேட்ட vallalar அன்பர்கள் திகைப்படைந்தார்கள். vallalar மேல் அவர்கள் ஏற்கனவே கொண்டிருந்த மதிப்பு மேலும் பெருகியது. வள்ளலாரும் சுந்தர சுவாமிகளும் பேசும் ஆன்மீக பேச்சுகளை மற்றவர்களும் கேட்டு பயன்பெற்றார்கள். ஆன்மீக வளர்ச்சி படிநிலையில் அடியெடுத்து நிகழ்த்த வேண்டிய நுணுக்கமான பல சாதனைகளை பற்றி vallalar அவருக்கு அறிவுறுத்தினார். அற்புதமான அந்த கூட்டுறவு சிறிது காலம்தான் நீடித்தது.
பின்னர் ஒரு நாள் சுந்தர சுவாமிகள் வள்ளலாரை பிரிய மனமின்றி பிரிந்து விடைபெற்றார். அப்போது வள்ளலாரின் விழிகளில் கண்ணீர் குளம் கட்டியது. vallalar கண்ணில் நீர் வரும் வகையில் தழுதழுத்து உருக என்ன காரணம் என்று சீடர்கள் வினாவினார்கள். பெருமூச்செறிந்த vallalar, இந்த அன்பர் இன்னும் ஆறே மாதங்களில் உலகை துறப்பார், அதை எண்ணித்தான் வருந்தினேன். இனி இந்த அற்புதமான மனிதரை பார்க்கும் சந்தர்ப்பம் நமக்கெல்லாம் கிட்டாது என்று குறிப்பிட்டார். vallalar சொன்னபடியே நடந்தது. இவ்வாறு மரணத்தை முன்கூட்டியே அறிந்து தெரிவிக்கும் ஒரு அற்புதமான மகானாக வள்ளல் பெருமான் இருந்தார். வாழைப்பழம் கொடுத்தவனை கல்லால் அடித்தவன் என்றும், கல்லால் அடித்தவனை வாழைப்பழம் கொடுத்தவன் என்றும் சொன்ன நிர்வாண சாமியார். ஒரு நாள் கடலூர் துறைமுகம் அப்பாசாமி செட்டியார் வீட்டு திண்ணையில் வித்வான்கள் பலர் கூடியிருந்து உரையாடினார்கள். ஒரு வித்வான் அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்றார். மற்றொரு வித்வான் கைவல்யத்தில் உள்ள இந்த ஜீவனால் வரும் என்னும் பாட்டை எடுத்து கூறினார். ஒரு மணி நேரம் வாதம் நிகழ்ந்தும் முடிவு எட்டப்படவில்லை. வீட்டினுள்ளிருந்த வள்ளல் பெருமானாரை கேட்க உள்ளே சென்றனர். பெருமான் வித்துவான்களை நோக்கி, ஏன் காணும் வாதம் வந்துவிட்டதோ என்று கூறி உட்கார வைத்து, சாத்திர பிரமாணம் சொன்னால் உங்களுக்கு சந்தேகம் நிவர்த்தியாகாது, ஒரு கதை சொல்லுகிறேன் கேளுங்கள் என்று கூறி, தெருவில் நிர்வாண சந்நியாசி ஒருவர் போனார். ஒருவன் அவருக்கு வாழைப்பழம் கொடுத்தான். இன்னொருவன் பெண்கள் இருக்கும் தெருவில் நிர்வாணமாய் போகிறான் என்று கோபித்து கல்லால் அடித்தான். மற்றொருவன் அவ்விருவரையும் சாமியாரையும் அழைத்து கொண்டு நீதிபதியிடம் சென்றான். சென்று அவ்விருவரையும் காட்டி, இந்த புண்ணியவான் பழம் கொடுத்தான், இந்த பாவி கல்லால் அடித்தான் என்றார். நீதிபதி சாமியாரை பார்த்து, உம்மை யார் அடித்தது என்று கேட்டார். சாமியார், வாழைப்பழம் கொடுத்தவன் அடித்தான் என்று கூறினார். யார் வாழைப்பழம் கொடுத்தது என்று கேட்டதற்கு கல்லால் அடித்தவன் வாழைப்பழம் கொடுத்தான் என்று விடையளித்தார். நீதிபதி கல்லால் அடித்தவன் யார் என்று கேட்டார். அழைத்து கொண்டு வந்தவன் கல்லால் அடித்தான் என்றார் சாமியார். நீதிபதி வாக்கு மூலம் எழுத தெரியாது மயங்கி இவர் மேற்படியில் உள்ளவர் என்று ஒருவாறு உணர்ந்து அடித்தவனை தண்டித்தார். சாமியாரை போன்றவர்களுக்கு அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்பது பொருந்தும்.
பழங்கொடுத்தவன் இவன், கல்லால் அடித்தவன் இவன் என்று பேதம் கொண்டவர்களுக்கு இந்த ஜீவனால் வரும் என்ற பாட்டு பொருந்தும் என்று கூறி கதையை முடித்து வித்வான்களின் ஐயத்தை தெளிவித்து அருளினார். அவர்களும் உண்மையை உணர்ந்து. நாகம் விளையாடிய பாதம். சென்னை வியாசர்பாடியில் ஓர் இரவு சொற்பொழிவு முடித்துவிட்டு vallalar தம் நண்பர்களோடு இருளில் நடந்து வந்து கொண்டிருந்தார். வழியில் திடீரென ஒரு கருநாகம் படமெடுத்து vallalar முன் வந்து நின்றது. மிக பெரியதாக இருந்த ஒரு ராஜநாகம். பாம்பென்றால் படையும் நடுங்கும் என்பார்களே, நண்பர் படை நடுங்காமல் இருக்குமா? எல்லோரும் என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்து நின்றார்கள். ஆனால் vallalar பதற்றமே இல்லாமல் அமைதி காத்தார். என்ன வேண்டும் என்று கேட்பது போல் அந்த நாகப்பாம்பை பரிவோடு பார்த்தார். அது ஊர்ந்து வந்து மிகுந்த உரிமையோடு வள்ளலாரின் காலை சுற்றி கொண்டது. vallalar சிவபெருமானின் அவதாரம் தானே, பாம்பு தானே வந்து அவர் காலை சுற்றி கொள்கிறதே. பார்த்தவர்கள் திகைத்தார்கள். பயபக்தியோடு கன்னத்தில் போட்டு கொண்டார்கள். சரி சரி போதும் போய் வா என்றார் vallalar. அந்த பாம்பு மெல்ல அவரை விட்டு இறங்கி புதருக்குள் சென்று மறைந்து விட்டது. சிவலிங்கமாக மாறிய மண். ஒரு நாள் திருவொற்றியூர் கோயிலில் அவரை வழிமறித்தாள் அன்பான ஒரு மூதாட்டி. நீ மகான் என்பது எனக்கு தெரியும். ஏதேனும் ஒரு அற்புதத்தை நீ நிகழ்த்தி காட்டத்தான் வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். அந்த மூதாட்டியின் பாசத்திற்கு கட்டுப்பட்ட vallalar கோயிலில் இருந்து ஒரு கைப்பிடி மண்ணை அள்ளி மூதாட்டியிடம் கொடுத்தார். சற்று நேரம் கையை மூடி வைத்து கொண்டிருந்து விட்டு பிறகு கையை திறந்து பார் என்று சொல்லிவிட்டு vallalar சென்று விட்டார். சற்று நேரம் கழித்து தன்னுடைய கையை ஆவலோடு திறந்து பார்த்தாள் அந்த மூதாட்டி. என்ன ஆச்சரியம், மணல் முழுவதும் சின்ன சின்ன சிவலிங்கங்களாக மாறியிருந்தது. ஓடி வந்து மூதாட்டியின் கையை பார்த்த எல்லோரும் சிவ சிவ என வள்ளலாரை நினைத்து இரு கரம் கூப்பி தொழுதார்கள்.